ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் எப்ரமும் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அபி இருந்துட்டு முரளிகிருஷ்ணா தேவையில்லாத வந்து அபிக்கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க. அபிக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், சும்மா சும்மா என்கிட்ட வந்து பேசிட்டே இருக்கேன்றாங்க. அபி நான் பேசுகிறேன் என்ன அப்படின்றாங்க. உங்களுக்காக நான் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன், நீங்கள் என்னடா இப்படி நீ ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இங்கே பாரு, நீ பேசுறத அவரு என்னை தப்பாக நினைக்கிறாரு, இதுக்காக தான் நீ என்கிட்ட பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. மரியாதை கிட்ட போயிடுன்றாங்க. ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு, நானும் போனா போட்டேன்னு பார்த்தா நீ ரொம்ப ஓவரா தாண்டா போய்கிட்டு இருக்கேன்றாங்க. என்கிட்டாலே இந்த வேலை வச்சுக்காது சரியான்றாங்க. உங்க பாரு, உன்னுடைய ப எண்ணெல்லாம் என்கிட்ட வந்து அது ஒத்து வராதுன்றாங்க. ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போன்னு சொல்லிட்டு கேவலமாக முரளிகிருஷ்ணாவை திட்டுறாங்க. நீ என்ன திட்டினாலும் அபி நான் உன்னை சுற்றி சுற்றி வருவேன்னு மனசில் நினச்சிட்டு அபி கிட்ட பேசிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அபிக்கும் வந்து முரளிகிருஷ்ணாவை கன்னத்தில் பல்லாருன்னு அரைஞ்சிடுறாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நம்ம ராகவ் இருந்துட்டு என்ன ராகவும் மேலே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதே லாஸ்ட்டு என்கிட்ட பேசணும்னு நினச்சி தொலைச்சிடுவேன் அப்படின்றாங்க. உடனே அபி அடிச்சதை நினச்சி முரளிகிருஷ்ணா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ராகவ் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவனை விட்டு விலகி இருக்கா, இதுதான் அவளுக்கும் நல்லது நம்மளுக்கும் நல்லதுன்ட்டு ராகவ் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.